ஒரு பெண் மருத்துவர், ஒரு பெண் பிள்ளை படித்து மருத்துவராவது என்பது நீட் கலாச்சாரம் பெருகிவிட்ட காலகட்டத்தில் இன்றைக்கும் கூட அது பெரிய சாதனையாக இருக்கிறது. சுதந்திர தினத்தை கொண்டாடி கொண்டிருக்கிறோம். 2-3 நாளா தொடர்ந்து போன்ல இண்டிபெண்டன்ஸ் டேன்னு ஹிந்தியில வர்ற பிரச்சார ஆடியோக்களை கேட்டு முடியவில்லை. சுதந்திரம் கிடைச்சிருச்சா, வாங்குனீங்களா, வித்துட்டீங்களா, இல்ல வாங்கி நீங்களே வச்சுக்கிட்டீங்களா அப்படின்னு கேட்கக்கூடிய இந்த காலகட்டத்துல கல்கத்தாவில் நடந்திருக்கக்கூடிய ஒரு பெண் மருத்துவருக்கான இந்த கொடுமை எந்த ஒரு பெண்ணாலும், உலகம் முழுக்க வாழ்கிற எந்த ஒரு பெண்ணாக இருந்தாலும் ஏற்றுக்கொள்ள முடியாத மிக கொடுமையான கொடூரம். ஒரு பெண் மருத்துவரா இருக்கிறாங்க, MBBS முடிக்கிறாங்க. MBBS முடிச்ச பிறகு அவங்க PG course போறாங்க. தொடர்ந்து 36 மணி நேரம் பணிகளுக்கு நடுவுல ஓய்வு தேவைப்படுது. கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்ல தான் அந்த ட்ரெயினியாக இருக்கிறாங்க. ஓய்வு தேவைப்படுகிற போது அங்க இருக்கக்கூடிய ஒரு மினி ஆடிட்டோரியம் ஹால்ல ஓய்வு எடுக்க போறாங்க. காலையில அதிகாலையில கிளீன் பண்றதுக்காக போய் பார்க்கிற போது பிணமாக செத்து கிடக்குறாங்க. அரை நிர்வாண கோலத்துல உருக்குலைக்கப்பட்டு. போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட் என்ன சொல்லுதுன்னு கேட்கும் போதுதான் ஒரு பெண்ணாக உள்ளமெல்லாம் வெடித்து போகிறது. போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட் 150 கிராம் அளவுக்கு ஸ்பெர்ம் அப்படிங்கிற ஒரு விஷயம், இது ஒருத்தர் செய்த பாலியல் வன்கொடுமையாக இருக்க வாய்ப்பே இல்லை அப்படின்னு அங்க இருக்கிற ஹெச்ஓடி, சீனியர் ஹெச்ஓடி மருத்துவர் அவர் அவ்வளவு தூரம் மிக கடுமையான வேதனையோடு செய்தியை பதிவு செய்கிறார். 90 டிகிரியில கால் உடைக்கப்பட்டிருக்கிறது. ஏன்னா குற்றவாளி என்று இப்ப கண்டுபிடிச்சு ஃபைல் பண்ணப்பட்டிருக்கக்கூடிய நபர் பாக்ஸரா. 90 டிகிரியில அவருடைய கால் உடைக்கப்பட்டிருக்கிறது. கழுத்து நெரித்து கொலை செய்யப்பட்டிருக்கிறாள். அவருடைய உதட்டிலும் முகத்தின் பல இடங்கள், உடலின் பல இடங்கள்ல கடுமையான இரத்த காயங்கள். என்ன மாதிரியான சிதைவு, கண்ணுல ரத்தம், அவளுடைய கண்களில் ரத்தம், என்ன மாதிரியான சிதைவுக்கு ஆட்படுத்தப்பட்டு அவள் இறந்து போயிருக்கிறாள் அப்படிங்கிறது நிர்பயாவினுடைய கொலை வழக்கை தாண்டி, சபியாவினுடைய கொடுமைகளை தாண்டி மிக மோசமாக உருக்குலைக்கப்பட்டு அவள் மரணித்து போயிருக்கிறாள். அவளுடைய கனவு என்னவாக இருந்திருக்கும்? நல்லா படிச்சு ஒரு பெரிய மருத்துவராகி என்னுடைய குடும்பத்தை, என்னுடைய சமூகத்தை அப்படிங்கிறதா தானே இருந்திருக்க முடியும். ஆனால் அவ்வளவு மோசமாக அந்த பெண் கொலை செய்யப்பட்டிருக்கிறாள். என்ன நடந்திருக்கிறது, சிசிடிவி ஃபுட்டேஜ் வச்சு போலீஸ் என்ன நடந்திருக்கிறது அப்படின்னு எடுக்கும்போது அங்க வாலண்டியர் அப்படிங்கிற ஒரு தளத்துல பணி செய்து கொண்டிருக்க ஒருத்தவன் பாக்ஸரா இருந்திருக்கிறான். ஏற்கனவே பல்வேறு வழக்குகள் அவன் மீது இருந்திருக்குது. 4 மனைவிகள், 4 மனைவிகளுமே அவனோடு கூட இல்லை அப்படிங்கிற ஒரு நிலைமை. இந்த 4 கல்யாணம் பண்றது அப்படிங்கிறத கேட்கும் போதே இவர்களெல்லாம் எதை நோக்கி இன்றைக்கு செல்லுகிறார்கள்? மார்க்கம் என்ன சொன்னது? ஆனால் இந்த 4 கல்யாணம் பண்ணணும்னு சொல்லக்கூடிய ஆட்கள் இன்றைக்கு என்ன செய்து கொண்டிருக்கிறார்கள் பெரும்பாலும் அப்படிங்கிற விஷயத்துக்கு, இந்த இவனும் 4 கல்யாணம் பண்ணியிருக்கிறான் அப்படிங்கிறது வந்து 4 மனைவிகளும் கூட இல்லை, அதுல 4வது மனைவியினுடைய அம்மா மாமியார் இருக்கிறதுலே மோசமான இவனை போல ஒருத்தனை வந்து என்னால் பார்க்க முடியாது அப்படின்னு வந்து போலீஸ் கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்கிறாங்க. அவ்வளவு தூரம் நிறைய கேசஸ் இருக்கு. ஒரு பேஷண்டோடைய கை குழந்தையோட வந்து அங்க ஹாஸ்பிட்டல்ல வந்து சண்டை போட்டிருக்கிறாங்க, இவனுடைய டார்ச்சர் தாங்க முடியாம. ஏன்னா இங்க போன் நம்பர் கொடுத்து ரெக்கார்ட் பண்ணுவாங்க, அந்த போன் நம்பரை எடுத்து அந்த பெண்ணுக்கு அவ்வளவு தொந்தரவு கொடுத்திருக்கிறாங்க. இந்த மாதிரியான பல வழக்குகள் இருந்தும் இன்னும் ஏன் ஆஸ்பத்திரியில வச்சிருந்தீங்க அப்படிங்கிறதுக்கு பின்னாடி ஒரு போலீஸ் வாலண்டியராகவும் பல்வேறு பெரிய அதிகாரிகளுடைய நெருக்கம் அப்படின்னும் பாக்ஸர் அப்படிங்கிற பலவேறு விஷயங்களும் இங்கே முன்வைக்கப்படுது. அவன் தான் முழு போதையில் இருந்திருக்கிறான் அப்படிங்கிற தகவலையும் பல பத்திரிகை தளங்கள் நமக்கு செய்திகளாக தருகின்றது. என்ன நடந்திருக்க கூடும் என்று அனுமானிக்க முடிகிறது. அவள் எவ்வளவு தூரம் வலி வேதனையோடு இந்த உலகத்தை விட்டு சென்றிருப்பாள் என்று அனுமானிக்க முடிகிறது. இன்னும் எத்தனை காலத்திற்கு என்ற கேள்விகளுக்கு இந்த நாட்டில் பதிலே கிடையாது. ஆந்திராவில் பாலியல் வன்கொடுமை செய்து இவன்தான் கொலை செய்தான் என்பது நிரூபணமானால் 30 நாளில் 30 நாளைக்குள் 26 நாட்களுக்குள் மரண தண்டனை என்று சொன்ன திசா மசோதாவை போல ஒவ்வொரு மாநிலத்திலும் மசோதாக்கள் நிறைவேற்றப்பட்டு ஒரு மாதத்திற்குள்ளாக மரண தண்டனை என்ற தீர்ப்பு வந்தால் ஒழிய இதை போன்ற விடயங்களுக்கு இங்க எந்த விதமான உடனடி தீர்வையும் உங்களால பெற முடியாது, நிரந்தர தீர்வையும் பெற முடியாது. பெண்கள் எல்லாம் இப்பதான் கொஞ்சம் தைரியமா வெளியே வந்து படிச்சு அப்படிங்கிறத நோக்கி போய் கொண்டிருக்கிற இந்த காலகட்டத்துல இவ்வளவு மோசமான விஷயங்கள், இவ்வளவு மோசமான வழக்குகள், இவ்வளவு மோசமான மரணங்கள் ஒரு பெண்ணின் மீது திணிக்கப்படும் என்றால் இதற்கு காரணமாக இருந்த அத்தனை பேரும் தூக்கில் தொங்க வேண்டும் என்பதை தவிர, இவர்களின் தலை துண்டிக்கப்பட வேண்டும் என்பதை தவிர இங்கே எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. குற்றங்களை குறைக்கணும், தடுக்கணும், குற்றங்களை நிறுத்தணும் அப்படின்னா குற்றவாளிகள் கடுமையாக தண்டிக்கப்பட வேண்டும். மது உள்ளிட்ட மூளையை மயக்குகிற, கஞ்சா உள்ளிட்ட மூளையை மயக்குகிற இவையெல்லாம் சர்வ சாதாரணமாக எப்படி சாமானிய மக்களுக்கு போய் கிடைக்கிறது என்பதற்கு பின்னால் இருக்கிற அரசியல் மறுமை நாளன்று நியாய தீர்ப்புக்கு உள்ளாக்கப்படும். இம்மையில இவர்களுக்கெல்லாம் நியாயம் கிடைச்சிரும் அப்படின்னா ஒருபோதும் இல்லை. பள்ளி மாணவர்களின் பைகளில் இருந்து எடுக்கப்படுகிற கூலிப்புகளுக்கு பின்னால் இப்படி எத்தனை மருத்துவர்களுடைய மரணங்கள் காத்திருக்கின்றன என்பதை அந்த அந்த பயத்தை நம்மால கடந்து போயிட முடியல. போராடி கொண்டே இருக்கிறோம், போராடி கொண்டே இருக்கிறோம், தொடர்ந்து பேசிக் கொண்டிருக்கிறோம், தொடர்ந்து விதைத்துக் கொண்டிருக்கிறோம், தொடர்ந்து குரல் கொடுத்து கொண்டிருக்கிறோம். திருக்குர்ஆனில் அபாபில் பறவைகள் என்ற சின்னஞ்சிறு பறவையை அனுப்பி யானை கூட்டத்தை அல்லாஹ் முறியடித்தான் என்கிற நம்பிக்கையின் அடிப்படையில் இதோ பெண்களாகிய நாங்களும் அபாபில் பறவைகளைப் போல, சின்னஞ்சிறு பறவைகளைப் போல அல்லாஹ்வின் கண்ணியமிக்க நல்லடியார்களாய் இவற்றுக்கு எதிராக குரல் கொடுத்து கொண்டே இருக்கிறோம், இவற்றுக்கு எதிராக பிரார்த்தனை செய்து கொண்டே இருக்கிறோம். யா அல்லாஹ், எங்கள் பெண்களை நீ பாதுகாப்பாயாக. இது போன்ற மிக மோசமான மரணங்களில் இருந்து எங்கள் இனத்தை நீ பாதுகாப்பாயாக. இந்த பாதுகாப்பிற்கான கருவிகளாக இந்த இம்மையில் எங்களை நீ கருவியாக ஆக்குவாயாக என்று நாங்கள் ஒவ்வொருவரும் துவா செய்கிறோம். இவற்றையெல்லாம் பார்த்து கடந்து அப்படியே போய்கொண்டிருப்பது என்பதை தாண்டி நிரந்தரமான சட்ட திருத்தங்களுக்கும் நிரந்தரமான பெண்களின் பாதுகாப்பிற்கான ஹலால் என்ற விடயங்களுக்கான பரப்புரைகளுக்கும் நாம் தயாராகவில்லை என்றால் இன்னும் இன்னும் இந்த செய்திகளின் கொடுமைகள் தொடர்ந்து சர்வசாதாரணமாக அதிகரிக்கக்கூடியவற்றை நாம் பார்க்கத்தான் வேண்டியிருக்கும். பரப்புரைக்கு தயாராகுங்கள் தோழிகளே, தொடர் பரப்புரைக்கு தயாராகுங்கள். தியாக உணர்வோடு அடுத்த தலைமுறை பெண் பிள்ளைகள் பாதுகாக்கப்படுவதற்காக உங்களை நீங்களே தயார்படுத்துங்கள் என்பதைத்தான் இந்த மரணங்களுக்கு எதிரான தொடர்ந்து அறைகூவலாக நாம் அழைத்து கொண்டே இருக்கிறோம். MBBS படிச்சு முடிச்சுட்டு 5 வருஷம் 5.5 வருஷம் படிச்சு முடிச்சுட்டு அடிச்சு PG படிச்சு ஒரு சிறந்த மருத்துவராக வர வேண்டும் என்று நினைத்து ட்ரைனிங் எடுத்துக் கொண்டிருக்கிற அரசு மருத்துவமனையிலேயே பாதுகாப்பு இல்லை என்றால், அரசாங்கத்தின் ஊழியர்களாக இருந்து அரசு மருத்துவமனையில் பயிற்சி பெறக்கூடிய மருத்துவர்களுக்கு பாதுகாப்பு இல்லை என்றால், நாளைக்கு இவர்கள் எல்லாம் வெளியில் போய் என்ன பாதுகாப்பை அடைந்துவிட முடியும் என்கிற லட்சணத்தில் இருக்கிறது நாடு என்பதை பார்க்கிற போது பிரிவென்டிவ் மெத்தட்ஸ், பாதுகாப்பிற்கான அளவுகோல்கள் என்பதை நாம் எந்த அளவில் நாம் இங்கே எடுத்து வைக்கிறோம் என்பதில் தான் அடுத்த தலைமுறைக்கான பாதுகாப்பு.